ஆழித்தேரானது உலகத்திலே எங்கேயும் கிடையாது. தியாகராஜ சாமி முதல் நாட அஜபா நடனத்தில் சாமி தேருக்கு வந்து உட்கார்றது அது பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சாமி வந்து 3 வாட்டி இப்படியும் 3 வாட்டி இப்படியும் ஆடும். பாற்கடலில் வந்து நம்ம இழுத்து மூச்சு காற்று இழுத்து விடுற மாதிரி தான் அந்த அஜபம். அஜபம்னா மூச்சு காற்று இழுத்து விடுறது. இந்த தேரானது 4 குதிரைகள் கொண்டது. 4 குதிரை பிரம்மா வந்து இது சாட்டையை வச்சுட்டு இப்படி அடிக்கிற மாதிரி ஐதீகம். இந்த 4 குதிரை தான் இந்த தேருக்கு அழகு. சாமி அசைஞ்சு ஆடு தேர் வரும்போது இந்த குதிரை ஆடும். அது ரொம்ப பிரம்மாண்டமாக உலகத்திலே எங்கேயும் கிடையாது.
4 குதிரை இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த குதிரையோட கண்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்பீரமான குதிரைகள் 4 குதிரைகள் இருக்கும். அதில் குதிரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீங்கள் ஒரு மன்னர் வந்து குதிரையில் போனால் எப்படி அந்த குதிரை அம்சமாக ஜோடிக்கப்பட்டிருக்குமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி தியாகராஜா உட்கார்ற குதிரை 4ம், பச்சை குதிரை 2, வெள்ளை குதிரை 2. அந்த குதிரையை இயக்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்மாவால் உருவாக்கப்பட்டது தான் வேதங்கள். இந்த 4 குதிரையும் 4 வேதமாக திருவாரூரில் பாவிக்கப்படுகிறது. ருக்கு வேதம், சாம வேதம், யசுர் வேதம், அதர்வண வேதம்னு சொல்லிட்டு இந்த வேதங்களை தான் திருவாரூரில் வந்து குதிரையாக வைக்கிறாங்க.